ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட உபாகம புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர் கன்மலை, அவர் கிரியை உத்தமமானது, அவர் வழிகள் எல்லாம் நியாயம், அவர் நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவன், அவர் நீதியும் செம்மையுமானவர். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட தேவனை பற்றி அவருடைய குணாதிசயம், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதர்களும் தேவனை பற்றி நன்கு அறிந்து கொள்ளும் போதுதான் நாம் தேவனிடத்தில் எல்லாவற்றையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவதாக இந்த வசனத்தில் அவர் கன்மலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கன்மலை என்பது மிகவும் உயரமானது. அதுபோல தேவன் உயர்ந்தவராக இருக்கிறார். நம்முடைய எண்ணங்கள் அதுபோல உயர்ந்த எண்ணங்களாக இருக்க வேண்டும். தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரோ அதே போல அவருடைய பிள்ளைகளும் உயர்ந்த எண்ணங்களை உடையவர்களாக இருக்கும்போது நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவனிடத்தில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம் என்கிற நம்பிக்கை, விசுவாசம் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய தேவன் கன்மலையாக இருக்கிறார். எல்லாவற்றிலும் அவர் உயர்ந்தவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் நமக்காக செய்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்க அவர் கிரியை உத்தமமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கிற மனிதர்களை பார்க்கும்போது அவர்களிடத்துல உத்தமமான காரியங்கள் நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய கிரியை என்று சொல்லப்பட்டிருக்க அவர் செய்கிற எல்லா காரியங்களிலும் அவர் உத்தமமாய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோல நாமும் கூட இந்த பூமியில உத்தமமாய் இருப்பதற்கு முயற்சிகள், பிரயாசங்கள் எடுக்கும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக அவர் வழிகள் எல்லாம் நியாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய வழியை நாம் பார்க்கும்போது அநேக தவறான காரியங்கள், பாவ காரியங்கள், இன்னும் அநேக காரியங்கள் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக இருக்கும். உத்தமத்தை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வழிகளெல்லாம் நியாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் நம்முடைய வழிகளை நாம் நியாயமாக சரியான காரியங்களை செய்யும்படியாக நாம் இந்த பூமியில் வாழ்வதற்கு முயற்சிகள் எடுங்கள். தேவனை பற்றி நன்கு அறிந்து கொண்டோம் என்றால்தான் அவர் எப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவர், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ளும்போது தான் நாமும் அப்படிப்பட்ட வழியில் நடப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அடுத்ததாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நியாயக்கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட குணாதிசயங்களை மனிதனிடத்தில் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் தேவன் இப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து தேவனுடைய குணாதிசயங்கள் நம்மில வரும்படியாக நாம் முயற்சி எடுத்து அவரை போல மாறுவதற்கு நீங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுங்கள். அவரை போல நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள மனிதர்களாக இந்த பூமியில வாழ்வதற்கு முயற்சி எடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடைசியாக இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நீதியும் செம்மையுமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பூமியில எந்த மனிதனும் இப்படிப்பட்ட நீதியாகவும் செம்மையாகவும் வாழ்வது மிக கடினமான ஒன்றாக கருதுகிறார்கள். அதற்கு முயற்சி செய்யவும் மனிதர்கள் அதற்காக முயற்சி செய்வதில்லை. அப்படி முயற்சி செய்து வாழ்கிறவர்களையும் அவர்கள் ம சரியாக அவர்கள் மதிப்பதில்லை. ஆனால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதுபோல நாமும் வாழ்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். கடைசியாக இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட பிரகாரம் நீதியாகவும் செம்மையானவர்களும் தேவனைப் போல நாம் வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அநேக கர்த்தருடைய காரியங்கள், அவருடைய குணாதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்கிற அவர் கண்மலையானவர், உத்தமமானவர், நியாயமுள்ளவர், சத்தியமுள்ளவர், செம்மையானவர் என்று அநேக குணாதிசயங்கள் தேவனை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல நீங்களும் அவரை போல மாறுவதற்கு, அவருடைய குணாதிசயங்கள் நம்மிடத்தில் வருவதற்காக இந்த பூமியில நீங்கள் ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுப்பீர்கள் என்றால் தேவனோடு கூட நாம் ஐக்கியமாக இருப்பதற்கு அது உதவியாக இருக்கும். இது போல நாம் முயற்சி எடுத்து அவரை போல மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாங்கள். அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த வசனத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் நீர் எங்கள் கண்மலையாக, நியாயமானவராக, செம்மையானவராக நீர் ஆண்டவரே நீர் இருக்கிறது போல நாங்களும் இப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடையவர்களாக இந்த பூமியில வாழ்ந்து உம்மை போல மாற நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்படிப்பட்ட குணாதிசயத்தை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.